வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். erode மாவட்டத்தில் உள்ள தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 53 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 74 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 192 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 75 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 360 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 60 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் 99 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் உத்தமசோழபுரம் அருகே உள்ள சேலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 2860 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 50 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 340 கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 65 ரூபாய் 30 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 67 ரூபாய் 30 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.